Hi everybody, OTTயில் இரண்டாவது வாரத்திலேயும் முதலிடத்தை பிடித்த வேட்டையன். அது மட்டும் இல்லைங்க, சீமான் அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போயஸ் கார்டன் இல்லத்துல சந்திச்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர் இது போல நடிகர் பட்டாளங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை லைக்கா தயாரிச்சாங்க. அனிருத் அவர்கள் இசை, ஞானவேல் அவர்கள் இயக்கம், எல்லாருக்கும் தெரியும். மரண மாசா இந்த படத்தை செதுக்கியிருந்தாரு ஞானவேல் அவர்கள். உண்மையிலுமே அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடணும். ஏன்னா அவருடைய கண்டென்ட்டையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. அதே மாதிரி தலைவருடைய மாசுக்கும் குறைவிக்கல, அப்படி அற்புதங்களை நிகழ்த்தியிருந்தாரு. இந்த படம் எல்லாரும் தரப்புக்கும் பிடித்த ஒரு படமா இருந்துச்சு. ஆனா இதுக்கான நிறைய தலைவர் படம்னாலே அது நெகட்டிவ் வரதான் செய்யும், அதுக்கு வயிறு எரியதான் செய்வாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாம இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா 400-500 கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு. நம்ம மனோபாலா விஜயபாலன் அவர் என்ன சொன்னார்னா 461 கோடி வசூல் பண்ணதா சொல்லியிருந்தாரு. நம்ம லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா 4 நாள்ல 240 கோடி வசூல் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க எதுவும் சொல்லல. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சக்சஸ் மீட், அதாவது இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனையும் கூட்டி கறி விருந்து வச்சாங்க. நீங்க பார்க்கலாம். இது அவங்களுடைய மகிழ்ச்சி அவங்க தெரிவிச்சுக்கிட்டாங்க. இதுல இங்கே நிறைய ஒரு கும்பல் ஃபிளாப்புன்னு சொல்றாங்க. என்ன ஃபிளாப்? நீங்க என்ன ஃபிளாப் கண்டீங்க? அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம், அது டிஜிட்டல் ரைட்ஸ், அதாவது நம்ம ஓடிடியா இருக்கட்டும், சேட்டலைட் ரைட்ஸா இருக்கட்டும், ஆடியோ ரைட்ஸா, இதெல்லாம் சேர்த்தாலே ஒரு 300 கோடி வந்துடும். இது 300 கோடி பட்ஜெட்னு வச்சுங்க. 200 250 கோடி 300 கோடி தான் இருக்கும் பட்ஜெட். அப்போ இந்த satellite rights, OTT rights, audio rights, இந்த மாதிரி ரைட்ஸுங்கெல்லாம் சேர்த்தாலே 300 கோடி தலைவருடைய படம். ஓகேங்களா? போட்ட காசு வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வசூல் பண்ணது பார்த்தீங்கன்னா 461 கோடி அப்படின்னு நம்ம மனோபாலா விஜயபாலன் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நீங்க போய் சமூக வலைதளங்களை பார்க்கலாம். இது வேற ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா 500-600 கோடிக்கு மேல வசூலாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தை யார் யாரெல்லாம் தலைவரை திட்டினாங்களோ அவங்க எல்லாம் கொண்டாடி இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன்ல தலைவருடைய படத்துக்கு அதிகமா மார்க் கொடுக்க மாட்டாங்க. இந்த படத்துக்கு 45 மார்க் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா IMDb அவங்க 7.1 மார்க் கொடுத்திருந்தாங்க. அப்போ எவ்வளவு ஒரு அற்புதங்களை, அது மட்டும் இல்லைங்க, நிறைய ட்ராக்கர்ஸ் எல்லாமே இந்த படத்தை கொண்டாடினாங்க. யாரெல்லாம் தலைவரை திட்டி தீர்த்தாங்களோ அவங்களாம் இந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஏன் மக்கள் ரிப்பீட்டட் ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து பார்த்து கொண்டாடினாங்க. தலைவர்கிட்ட ரிக்வெஸ்ட்டும் வச்சாங்க, இது போல படங்கள் நடிக்க தலைவா, நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்னு. இப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தின வேட்டையன் படம் OTTல இந்த மாசம் 8ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்பர் 1 பொசிஷன்ல இருந்துட்டு இருக்கு. இப்போ ரெண்டாவது வாரத்திலையும் பாத்தீங்கன்னா நம்பர் 1 பொசிஷன். இதுக்கு முன்னாடி கோட்டு, இந்தியன் 2லாம் வந்துச்சு. வந்த அடியும் தெரில, தடமும் தெரில, தடம் தெரியாம போச்சு. அப்படிதான் நடந்துச்சு. ஆனா வேட்டையன் படம் இன்னைக்கும் OTTல நின்று அடிச்சிட்டு இருக்காரு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா திரையரங்குல 30 நாளுக்கு மேல ஓடிச்சு. இப்போ இங்க ஒரு 2 வாரம், அப்ப கணக்கு பண்ணீங்க. இன்னும் ஒண்ணு, நம்ம விஜய் அண்ணாவுடைய படம் கோட்டு படம் இன்னமும் ஓடுதுங்க. என்னது, ஒரு டிக்கெட் கூட சேல்ஸ் ஆகல, எல்லாம் பச்சை பச்சை பச்சையா இருக்கு. அது வந்து 75வது நாள் போட்டிருக்காங்க. சிரிப்பா தான் இருக்கு. 100வது நாள் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எதுக்கு இந்த வித்து விளம்பரம் எனக்கு ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் தேவையா விஜய் அண்ணா உங்களுக்கு? கோட்டு படம் வந்த ரெண்டாவது நாள்லயே ஊத்திக்கிச்சு அப்படின்றது இந்த மக்களுக்கே தெரியும். இப்ப பாருங்க, அமேசான் பிரைம்ல அவங்களே போட்டிருக்காங்க பாருங்க. டாப் 10 இந்தியாவில் நவம்பர் 21, 2024 பாருங்க. வேட்டையன் நம்பர் 1, ரெண்டாவது இடத்துல யாத்ரா, மூணாவது இடத்துல மார்டின், நாலாவது இடத்துல ஸ்ரீ, ஆறாவது இடத்துல மா நானா சூப்பர் ஹீரோ. இது போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் OTTலையும் ரெண்டாவது வாரத்திலேயே நம்பர் 1 இருக்காருங்க. இதுதாங்க கிங்கு, இவர் தாங்க வசூல் கிங்கு. நம்ம தேட்டர்லயும் சரி OTTலையும் சரி லாபத்தை கொடுத்துருக்காரு வேட்டையன். இதுதான் உண்மையான நிலவரம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த வேட்டையன் படம் கலெக்ட் பண்ணது 461 கோடினே வச்சுங்க. இது ஃபுல்லாவே லைக்காவுக்கு லாபம் தாங்க. ஆமாங்க, இந்த மற்ற ரைட்ஸ்லாம் வந்து இல்லை, அவங்க தான் பட்ஜெட் ஒரு 300 கோடி பட்ஜெட்டுன்னா நம்ம தலைவருடைய OTT, அது மட்டும் இல்லைங்க சேட்டலைட் ரைட்டு, அப்புறம் ஆடியோ ரைட்ஸு, இந்த மாதிரி நிறைய ரைட்ஸ் இருக்கு. அதெல்லாம் சேர்த்தா அவங்க பட்ஜெட்டுக்கு சரியா போச்சு. தேட்டரில் இப்போ வசூல் பண்ணது பார்த்தீங்கன்னா 460 கோடி. இதுக்கு மேலே உங்களுக்கு விளக்கமாக என்ன சொல்லணும்? சில தருதலையுடைய நடிகருடைய ரசிகர்கள் இதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. சரி, புரிஞ்சுக்கினாலும் பரவாயில்ல, புரியலனாலும் பரவாயில்ல, நாங்க தலைவருடைய படத்தை பார்த்து கொண்டாடுவோம். இனிமேல் இந்த வசூல் வடையை பத்தி பேச மாட்டோம். ஏன்னா பேசுறோம் எதுக்குனாக்கா உண்மையை மக்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்ம விஜய் ரசிகர்கள் சுடுற வடை உண்மை ஆயிடும். அதனாலதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதை சொல்லுவோம், சொல்லிக்கிட்டு தான் இருப்போம் உண்மையை. அதுக்கப்புறம் இன்னொரு தகவலும் இப்போ வெளிவந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் மரியாதை நிமித்தமா சந்திச்சிருக்காருங்க.
இவரு தலைவரை பத்தி பேசாத பேச்சு கிடையாது. அரசியல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா அது தலைவரால தான் முடியும் அப்படின்றது இந்த உலகுக்கே தெரியும். அதனால எல்லா அரசியல்வாதிகளும் தலைவர் வராம தடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்துட்டாருன்னா அரசியல சுத்தமாயிடும், அதுக்கப்புறம் அந்த நாதாரிகளுக்கு வேலை கிடையாது. அதனால என்ன பண்ணாங்க, இவங்க எல்லா தலைவர் வரக்கூடாதுன்னு கடுமையா முயற்சி பண்ணாங்க. இத்தனைக்கும் அவர் நான் முதலமைச்சரா வரமாட்டேன்னு தான் சொன்னாரு. அவர் என்னமோ முதலமைச்சரா வர போல. அவர் என்ன சொன்னாரு, நான் வருவேன் அரசியலுக்கு, நான் முதலமைச்சரா இருக்க மாட்டேன், ஒரு நல்ல திறமை உள்ள தமிழனை நான் முதலமைச்சரா ஆக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கே இவங்க பயந்துட்டாங்க. எது எப்படியோ இன்னைக்கு அவர் வரல, அதனால எல்லாருமே இப்போ சந்தோஷமா இருக்கீங்க. இன்னும் ஒண்ணு முக்கியமான செய்திங்க, இவங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு தலைவரை சொல்றாங்கல்ல, ஆனா தலைவர் இல்லாம அரசியலே இல்லைங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்த இந்தியாவிலேயே, ஏன் உலகம் முழுவதும் தலைவரை வச்சுதாங்க அரசியலே நடந்துட்டு இருக்கு. சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா தலைவருடைய பேரை சொல்லி தாங்க ஓட்டு கேட்கறாங்க. மலேசியால பாத்தீங்கன்னா தலைவருடைய, அதாவது தலைவர் எங்கெங்கெல்லாம் கொடி பறக்குது பாருங்க. இதுதாங்க தலைவர். தலைவர் தலைவர் தலைவர், என்ன தலைவர் என்ன தலைவர்னு கேக்குறீங்க. தலைவர்னா இப்படிதாங்க இருக்கணும். இதை நினைச்சிருங்க பாருங்க, சீமான் அவர்கள் போயஸ் கார்டன் இல்லத்துல தலைவரை சந்திச்சிருக்காங்க. இந்த தகவல் இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துகிட்டு இருக்கு. இதை நினைச்சிருக்கேன். அதாவது இவர் தலைவரை பத்தி எவ்வளவு எல்லாம் மோசமா பேசினாரு அப்படின்றது தெரியும். ஆனா தலைவர் பாருங்க, அவரு மகிழ்ச்சியா வரவேற்று அவரை புன்னகையுடன் ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதாங்க தலைவர். என்ன செய்தாரே ஒருத்தர் அவர் ஞான நன்னலம் செய்து விடல். இதுதான் வந்து சமூக வலைதளங்கள்ல இந்த குரல் இப்போ ஒலிச்சிக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ தலைவர் எப்போதும் அவங்கள பத்தி பேசினவங்களை அவரு கண்டுக்கவே மாட்டாரு. அவங்கள வாழ்த்த தான் செய்வாரு, அவங்க நல்லா இருக்கணும் தான் நினைப்பாரு. இதாங்க தலைவர் குணம். எது எப்படியோ இன்னைக்கு சீமான் அவர்கள் சந்திக்க காரணம் அப்படின்னா சமூக வலைதளங்களை பேசு பொருளா இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம superstar rajinikanth அவர்களை விஜய் அவர்களும் விஜய் அப்பாவும் அம்மாவும் தலைவரை வந்து சந்திக்கிறதா ஒரு ரூமர். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த ரூமர் பரவி இருந்து இப்போ அந்த நிகழ்வு சார்ந்துதான் இப்போ சீமான் அவர்கள் விஜய் அவர்களை வெறுப்பேத்து தான் தலைவரை போய் சந்திச்சிருக்காரு அப்படின்ற தகவல் இப்போ பரவிட்டு இருக்கு. எது எப்படியோ சீமான் அவர்கள் முந்திக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாற்றம் நம்ம தலைவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்றத சீமான் அவர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு கண்டிப்பா. ஏன்னா மற்ற நடிகர்லாம் பாருங்களேன், எல்லாத்துக்கும் ஓட்டு இருக்குதா என்னன்னு தெரியாது. இங்க இருக்கிற மற்ற நடிகர்கள்லாம் எல்லாம் ஒரு படிக்கிற பசங்க, 10வது 11வது படிக்கிற பசங்க அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரிதான் அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. ஆனா தலைவர்கிட்ட இருக்கிற சொந்தங்கள் எல்லாமே எல்லாருக்குமே ஓட்டு இருக்கும். அன்னைக்கு எங்க தலைவருக்கு நாங்க ஓட்டு போட்டிருந்தா நாங்க மட்டும்தான் போட்டிருப்போம். இன்னைக்கு நானு, என் பிள்ளைங்க, என் அம்மா அப்பா, என உற்றார் உறவினர் எல்லாருமே எங்க தலைவருக்கு போடுவோம். ஏன்னா எங்களுக்கு சத்தியமா சொல்ற எந்த கட்சியும் நாங்க கிடையாது. எங்களுக்கு கட்சி தலைவர் கட்சி. அது தலைவர் ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, தலைவர் கையை காட்டினாலும் பரவாயில்ல, இல்ல கண் அசைத்தாலும் பரவாயில்ல, நாங்க அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். தலைவருடைய கண் அசைவு, தலைவர் என்ன பண்றாரு, ஓட்டு போட போகும்போது என்னென்ன செய்யறாரு, அந்த செய்கையெல்லாம் நாங்க பார்ப்போம். அவர் என்னென்ன பேசுறாரு அதெல்லாம் பார்த்துதான் நாங்க ஓட்டு போடுவோம். தலைவருடைய கண்ணாசைக்கு தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அவர் யாரை காட்டினாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நாங்க போட்டு போயிட்டே இருக்கோம், கண்ணை மூடிட்டு போட்டுருவோம், அவ்வளவுதான். ஏன்னா தலைவர் மேல வச்சுக்கிற நாங்க நம்பிக்கை, அவர் மேல வச்சுக்கிற அன்பு. இன்னைக்கு இதெல்லாம் நாங்க பார்க்க வேண்டியது இருக்குது. தலைவர் இவரெல்லாம் வந்து சந்திக்கிறாரு. நான் இவரை பத்தி எவ்வளவோ பேசியிருக்கேன், சீமான் அண்ணனை பத்தி ரொம்பவும் மோசமாவும் நான் பேசியிருக்கேன். ஏன்னா தலைவரை பத்தி தப்பா பேசுனதால. தலைவரை பத்தி யார் தப்பா பேசினாலும் நாங்க விமர்சிப்போம். ஏன்னா தலைவர் எங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தர். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மூணுமே எங்களுக்கு இவரு. எனக்கு அப்பா அம்மா எல்லாமே அப்படின்னு சொன்னா இவரும் எங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தர். அப்பா அம்மா மாதா பிதா குரு தெய்வம், தெய்வமும் இவர் தான். அந்த மாரி சாணத்துல வச்சிருக்க ஒரு மனிதரை நீங்க சாதாரணமா கொச்சப்படுத்துவீங்க, சாதாரணமா கிண்டல் அடிப்பீங்க, நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க? எங்க அம்மாவை யாருன்னா தப்பா பேசினா நான் விடுவேனா? அதே தாங்க. ஓகே நண்பர்களே, இது போல சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் ரத்தங்களில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.